Hi friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து நாகர்கோவில் கன்னியாகுமரியில் விட்டுட்டு தஞ்சாவூருக்கு போய் நாங்கள் தஞ்சாவூரில் உள்ள ஒரு ஃபேமஸான ரெசிபி தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் திரட்டுப்பால். ரொம்ப டேஸ்டியான ரெசிபிங்க. வாயில் போட்டதும் சட்டுன்னு கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ரெசிபி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஒரு கப்புக்கு வந்து சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம்னு சொல்லுவீங்க இல்லையா, ஸோ அதுதான். அதை வந்து இந்த மாதிரி இடிகளை போட்டு நான் உடச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து துருவி கூட எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு. அப்புறமா தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து பெரிய தேங்காய், அதனால் இதில் வந்து பாதியை வந்து எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் நீங்கள் வந்து துருவி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஆட் பண்ணுறதுக்காக 2 ஸ்பூனுக்கு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கலாம். கூடவே நாம் நறுக்கி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். வாசத்துக்கு ஏற்றவாறு நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பேன் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பேன் வந்து ஹீட் ஆனதும் இதில் வந்து தேவையான அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து உருகட்டும். கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது ஒரு வாசமே தனியாக தான் இருந்துச்சுங்க. ஸோ இந்த நெய் எண்ணெய் எல்லாமே நல்லா வந்து காஞ்சதும் நம்ம வந்து இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீசஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பீசஸும் அண்டி பருப்பை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்த்து தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஸோ எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து எண்ணெயில் வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். அந்த தேங்காயும் அந்த அண்டி பருப்பும் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். அது நல்லா வறுத்தப்புறமா நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து நல்லா திரட்டி அதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து அதை தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரும். ஸோ இது இன்னும் நல்லா வந்து திக்னஸ் ஆகணும். நம்மளோட அந்த கேசரி எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட தேங்காய் திரட்டுப்பால் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பூனில் எடுக்கும்போது அப்படி ஒரு இதாக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம ஆற விடும்போது அது வந்து நல்ல ஒரு திக்னஸ் ஆயிரும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்மளுக்கு எந்த திக்னஸ்க்கு வேணுமோ அந்த திக்னஸுக்கு ஏற்றவாறு வச்சுட்டு நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இதை வந்து இனி ஒரு தனி பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். நம்மளோட வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தீங்கன்னா டக்குன்னு இந்த ரெசிபி வந்து பண்ணி கொடுங்களா. டேஸ்ட் அவங்க நாக்கிலே இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்களும் செய்வீங்க, அவங்களும் வீட்டுக்கு போய் இந்த ரெசிபி எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.